கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கிருபையும் சமாதானமும் உங்களோடு இருப்பதாக. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற அருமையான வார்த்தை கவனித்து பாருங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல சொல்லுகிறார், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. நல்லா கவனித்து பாருங்க. ஆண்டவர் சொல்றார், இதோ சீக்கிரமாய் வருகிறேன். ஒருவேளை நிறைய பேருக்கு இந்த வார்த்தையின் மேல் இருக்கிற நம்பிக்கை அற்று போயிருக்கலாம். ஏன் சொல்றேன்னா, எனக்கு ஆறு வயது ஒன்னாம் வகுப்பு படிக்கும்போது எங்க தெருளோடு ஒரு ஜீப்பு கட்டி அதுல இயேசு வருகிறார் அப்படின்னு ஒரு நோட்டீஸ் போட்டு அந்த குழாயில பேசுவாங்க, இதோ இயேசு சீக்கிரம் வரப்போகிறார், பாவிகளே மனம் திரும்புங்கள், முரட்டு இருதயம் உள்ளவர்களே மனம் திரும்புங்கள்னு சொல்லி ஒரு மனுஷன் பேசிக்கிட்டே போவார். நான் ஒன்னாப்பு ரெண்டாப்பு மூணா படிக்கிற காலங்களில் அந்த மாதிரி சில கூட்டங்கள் நடக்க போது அந்த கூட்டத்துக்கு வாங்க, இயேசு வரப்போகிறார் அப்படின்னு பேசுறதை கேட்டிருக்கேன். நான் சண்டே கிளாஸ் ஸ்டூடெண்ட்டாக ஒரு ஆறு ஏழு படிக்கும் போதும் எங்களுக்கு போதித்த போதகர் அடிக்கடி இயேசு சீக்கிரம் வரப்போகிறார் என்று சொன்னார். இன்னைக்கு கவனித்து பாருங்க, இன்னைக்கு பிரியமானவர்களே நாற்பத்தொம்போது வருஷம் கடந்து வந்துட்டேன். ஆனா இயேசு என்ன பண்ணல, பகிரங்கமா வரல. இதை பார்க்கும் பொழுது கிறிஸ்தவர்களுடைய இருதயம் துணிகரம் கொள்கிறது. இயேசு வருவேன் வருவேன்னு சொல்லாரியா, அவர் வரமாட்டார். நிறைய கிறிஸ்தவர்களே என்ன நினைக்காங்க தெரியுமா? இயேசு வரமாட்டார் அப்படின்னு நினைக்கிறாங்க. புறஜாதிகள் முதல்ல நினைச்சாங்க இயேசுலாம் வரமாட்டார். ஆனா தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுக்கு நான் கொஞ்சம் சத்தியத்தை சொல்ல ஆசைப்படுறேன். ரெண்டாயிரம் வருஷத்துல நேசரத்துல நாங்க ஒரு ஃபெல்லோஷிப் ஆரம்பிச்சோம். அந்த ஃபெல்லோஷிப்ல ஒன்லி ஆண்கள் தான். பதினஞ்சு வயசுல இருந்து எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் உள்ள ஜென்ஸ் வருவாங்க. ஒரு நூத்தி அறுபத்தஞ்சு பேர் எங்க ஃபெல்லோஷிப்ல இருந்தாங்க. ஒரு விசை திரவியபுரம்னு ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல ஒரு வீட்டுல அம்மாவுக்கு சோம் இல்லை, நான் ஜோம் பண்ண போறேன். ஜோமணி முடிச்சுட்டு வரும்போது அந்த அம்மாவுடைய பையன் என்கிட்ட வந்து, அண்ணே அம்மாவுக்கு ஒன்றும் செய்யாதுல்ல அண்ணே அப்படின்னு கேட்டான். கவலைப்படாதம்மா, நம்ம ஜோமணி இருக்கோம், ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு வரேன். ரெண்டு நாள் கழித்து அந்த தம்பி லூக் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறவனை நான் பார்க்குறேன். பார்த்த உடனே அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்குறேன். நல்லா இருக்காங்கண்ணே அப்படின்னா. சரி, நீ வாலிப பையன் தானே, ஏசப்பாவை தேடுறியான்னே. அவன் அப்படியே சிரிச்சான். என்ன, எனக்கு டியூட்டி ஒரு வாரம் நைட் வரும், ஒரு வாரம் பகல் வரும், அதனால நான் ஒரு வாரம் கோயிலுக்கு போவேன், ஒரு வாரம் கோயிலுக்கு போக மாட்டேன்னா.
நான் சொன்னேன், கோயிலுக்கு போறதையும் கோயிலுக்கு போகாததையும் கேட்கல, நீ மனம் திரும்பிட்டியா, உன் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறதா, ரட்சிக்கப்பட்ட நிச்சயம் உன் கூட இருக்குதா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேட்டேன். கிட்டத்தட்ட அந்த லூக்கா ஹாஸ்பிட்டல்ல இருந்து எங்கள் வீடு வரைக்கும் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம். நான் அவங்களோட சைக்கிளை உருட்டிட்டு பேசி நடந்து வரேன். அவன் ஒரு கால் சட்டை, காக்கி கால் சட்டை, காக்கி சட்டை போட்டிருக்கான். இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க பையன். அவன்கிட்ட அப்படி பேசிட்டே வாரோம். ரட்சிப்புனா என்ன, மனம் திரும்புதல்னா என்ன, பரிசுத்த வாழ்க்கைன்னா என்ன அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவ வாழ்க்கை குறித்து அவன்கிட்ட பேசிட்டே வாரேன். எங்கள் வீட்டு பக்கம் வந்தவொடனே அவன் சொன்னான், அண்ணே நான் போயிட்டு வரேன், இவ்வளோ நேரம் நீங்கள் எனக்கு சத்தியத்தை சொல்லி கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம், பிறகு நான் கூட்டத்துக்கு வாரேன்னா. பாருங்க, ஒரு மாச காலமாக அவன் கூட்டத்துக்கே வரல. நான் திரும்ப ஒரு டைம் அவனை பார்த்தேன், தம்பி கூட்டத்துக்கு வாரேன்னு சொன்னீங்களே, ஒரு மாசம் ஆயிட்ட வரலையேன்னே. அண்ணே வரணும்னு நினைக்கிறேன், வர முடியலன்னேன்னா. அப்ப நான் சொன்னேன், இந்த வாரமாவது வா தம்பி அப்படின்னு. ஏன்னா நாங்கள் டெய்லி கூட்டம் நடத்துகிறோம். அந்த வாரமும் அவன் வரல. அந்த வாரமும் அவனை போய் பார்க்குறேன், தம்பி போன மாதம் வரல, இந்த வாரமும் வாரேன்னு சொன்ன வரலையேன்னே. வந்துடுறேனே, சீக்கிரம் வருவேனே, கவலைப்படாதீங்கண்ணே அப்படின்னா. அப்போ உனக்கு கர்த்தரை தேட மனம் இல்லையான்னு கேட்டேன். அப்படிலாம் இல்லைண்ணே, கர்த்தரை தேடி வந்தால் என் நம்மளால் பரிசுத்தமாக வாழ முடியுமா, சின்ன சின்ன சேட்டைகள் பாவங்கள் இருக்குது, அதெல்லாம் விட்டுற முடியுமான்னு யோசித்தேன். நான் சொல்கிறேன், நீ அதை யோசிக்காத, அதை கர்த்தர் மேலே வச்சிருப்பா, நீ வா அப்படின்னேன். பாருங்க, ரெண்டு நாள் கழித்து எனக்கு தகவல் வந்தது, அந்த தம்பி இறந்து போயிட்டான். இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க தம்பி. பாருங்க, அவன்கிட்ட ஒரு ஒன்றரை மாசம் கர்த்தர் குறித்து பேசியிருப்பேன், ரட்சிப்பு குறித்து பேசியிருப்பேன், ஜெப ஐக்கியத்துக்கு வருகிறத பேசியிருப்பேன். ஒன்றரை மாசமா அவன் வரலங்க. இருபத்தஞ்சு வயசுல ஒரு நாள் ராத்திரி ஒரு மாதிரி நெஞ்சு கறிக்குன்னா இறந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் தான் வேலை பார்த்தான். ஹாஸ்பிட்டலில் அவனை அட்மிட் பண்ணியிருந்தாங்க, ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தாங்க, இறந்துட்டான். என்ன யோசிக்கிறேன், இயேசு பகிரங்கமா வருவேன்னு சொன்ன வருகை வரல. ஆனா ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் அவர் ரகசியமா வந்துட்டு போறாரு. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் சகோதரனே, உன் வாழ்க்கையில இயேசு எப்பொழுது வருவார்னு தெரியுமா? அதனாலதான் ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, விழித்திருங்கள். ஏன்? அவர் திருடனை போல வருவார். திருடன் ஒரு வீட்டுக்கு வரும்போது சொல்லிட்டா வருவான். உன் வாழ்க்கையில எப்போ இயேசு வருவாருங்கிறது உனக்கு தெரியாது. அவர் வரும்பொழுது நீ ஆயத்தமா இருந்தா பரலோகத்துக்கு, அவர் வரும்பொழுது நீ ஆயத்தமா இல்லைன்னா ஐயோ பரிதாபம். அப்ப கவனிங்க, இங்க தேவனுடைய வசனம் சொல்கிறது, இதோ சீக்கிரமாய் வருகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் வருகிறத குறித்த ஒரு அறிவு உங்களுக்கு இருக்கா? உணர்வு உங்களுக்கு இருக்கா? இந்த உலகத்துல வாழணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தானே எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கீங்க. விலையேற பெற்ற ஒரு ஆத்துமா உங்களுக்கு இருக்குங்கிறத அறிந்திருப்பீங்கன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கு நீங்க எடுக்கிற முயற்சியை விட மூணு மடங்கு அதிகமா உங்க ஆத்துமாவை காத்துக்கொள்ள நீங்க பிரயாசப்படுவீங்க. படலைன்னா தேவ சித்தம். உங்க வாழ்க்கையில என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. தயவு செய்து கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமா இருந்து நீங்க பிரயாசப்படுங்க. பூமியிலும் வாழ்ந்திருக்கலாம், மறுமையிலும் வாழ்ந்திருக்கலாம். இல்லைன்னா நஷ்டம் உங்களுக்கு. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளோடு சத்தியத்தை பேச நீ தந்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். உமது அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். தேவனே, எங்களை ரட்சிக்கும் கன்மலையே, ஒருவராகிலும் கெட்டு போகக்கூடாதுன்னு சொன்னீரே. இந்த செய்தியை கேட்கிற தாய்மார்கள், வாலிபர்கள், தகப்பனார்கள் கெட்டு போகாதபடி உமது கிருபை தாங்கி நடத்தட்டும். ஆசீர்வதிங்கப்பா. உங்க முகத்தை பிரகாசிக்க பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நம்முடைய ஊழியத்துக்காக ஜெபிக்க மறவாதிருங்கள். ஒரு ஐந்து நிமிடமோ ஒரு நிமிடமோ என்னையும் நமது ஊழியத்தை நினைவு வைத்து நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்று சொன்னால் இது என்னை அதிகமாய் தாங்கும், பலப்படுத்தும். நான் இன்னும் ஆண்டவருக்காக எழும்பி ஓடுவதற்கு பிரயாசப்பட போதுமானதாக இருக்கும். உங்கள் ஜெபங்களில் என்னை நினைத்துக் கொள்ளுங்கள் என்று இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறேன். God bless you.